வணக்கம் உறவுகளே, welcome to Subashika triple two nine channel. இந்த வீடியோ பாருங்களேன். புதுச்சேரியில் அஞ்சு மணிக்கு கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ நான் எடுக்கும்போது கரெக்டாக அஞ்சரை மணிங்க. அஞ்சரை மணிக்கே காற்றோட தீவிரத்தை பாருங்களேன், எவ்வளோ ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல, பிளர்ரான மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து கரெக்டாக எட்டரை மணிக்கு எடுத்த வீடியோ. அதாவது எங்கள் வீட்டு வாசல்லையே நான் வந்து எடுத்தேன். வெளியில் போகவே முடியல, செம மழை. புயலோட தீவிரமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது கரெக்டாக எட்டரை மணிக்கு. ஓகேங்களா? நாங்கள் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கடல் கிட்ட தான் இருக்கும். சரிங்களா? கடல் கிட்ட தான் இருக்கும். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து வீடுகள் அதிகமாக இருக்கும். பெரிய பெரிய வீடுகள் அதிகமாக இருக்கிறதால வந்து காற்றோட தீவிரம் அவ்வளோவா தெரியல. ஆனால் இருந்தாலுமே கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்தது. உங்கள் ஊரில் காற்றோட தீவிரம், மழை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.